தித்திக்கும்திருப்புகழ் 101 அருணகிரிநாதர். கருத்த தலை வெளிறு மிகுந்து மதர்த்த இணை விழிகள் குழிந்து கதுப்பில் ஒரு தசைகள் வறண்டு செவி தோலாய் கழுத்தடியும் அடைய வளைந்து கனத்த நெடு முதுகு குனிந்து கதுப்பு ஒரு பல்லடைய விழுந்து உதடு நீர் சோர உறக்கமரும் அளவில் எழும்பு குலுக்கி விடும் இருமல் தொடங்கி உரத்த கன குரலும் நெறிந்து தடி காலாய் உரத்த நடை தளரும் உடம்பு பழுத்திடும் முன் மிகவும் விரும்பி உனக்கு அடிமைப்படும் அவர்க்கு தொண்டு புரிவேனோ. சிரித்த செலு அதனுள் இருந்து பெருத்த திரை உததி கறந்து செரித்த மறை கொணரணி வந்த ஜெயமாலே. செரித்தவளை கடலில் வரம்பு புதுக்கி இளையவனோடு அறிந்து சேர்த்த அனுமனையும் உதந்து படை ஓடி மரப்புரிசை வளையும் இலங்கை அரக்கன் ஒரு பது முடி சிந்த சிலை வளைத்த விஜய முகுந்தன் மருகோனே. மலர் கமல வடிவு உள செங்கை அயில் குமர குகை வழி வந்த மலை சிகர வடை வடமலை நின்ற பெருமாளே.